அங்கே இல்லை, அந்த எல்லாமே அவ்வளோதான் இருக்குது.
இந்த குடும்பத்தை கேன்சல் பண்ண முடியாது.
நிறைய
அங்கே இல்லை, அந்த எல்லாமே அவ்வளோதான் இருக்குது.
இந்த குடும்பத்தை கேன்சல் பண்ண முடியாது.
நிறைய.
அரோகரா, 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 அரோகரா,
இதான் இருக்கு பின்னால.
மகிழ்ச்சியா இருக்கு.
ஏதாவது குற்றம் குறைகள் இருக்கு எதுவும் இல்லையா?
எதுவும் இல்லை சாமி.
இந்த நாட்டில் மழை மாதிரி எல்லாம் எப்படி இருக்கும்?
எல்லாம் சிறப்பு, நல்லபடியா இருக்கும்.
ஜீவராசிகள்லாம் எப்படி?
எந்த குறையும் வராம பார்த்துக்கிறோம்.
தொழிலெல்லாம் எப்படி நடக்கும்?
சிறப்பாகவே இருக்கும்.
சரி. அப்புறம் கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம். சம்பத், ஏதாவது வாப்பா.
நீ கேட்ட சத்தம்.
போட்டி போட்டுங்கிறாங்கப்பா. நானா நீயா போட்டி போட்டுங்கிறாங்க.
அது நீங்க தான் வந்து யார் மனசுல பூந்து நீங்க தான் பண்ணணும். இந்த அளவுக்கு எல்லாமே இந்த திருவிழா நாங்க எல்லாமே செய்யறோம். நாங்க.
உறுதுணையா இருக்கணும் உங்க துணை.
ஏதோ ஒரு கோயில் நாங்க முன்னாடி முடிச்சா அடுத்த கோயில் நாங்க பார்த்துக்குவோம். எதுக்குமே நாங்க இல்லாம நாங்க இதுவா இருக்குது.
அவங்களுக்கெல்லாம் வேணாம்.
ஊர்ல எல்லாம் நீங்க இந்த திருவிழா இவ்வளவு சிறப்பா பண்றீங்க, அதுக்கு ஒரு நன்னீராட்டு பண்ணாம நீங்க பண்றீங்களேன்ற ஒரு கேள்வி வருது எங்களுக்கு.
ஒற்றுமை கிடையாது.
அதுக்கு என்ன பண்ணலாம், நீங்க தான் வழி சொல்லணும்.
ஊர் மக்கள்லாம் ஒண்ணு கூடி போயிட்டு கேளுங்க.
சொல்லுங்க.
நடக்கும்.
அதுக்கு ஏதாவது பரிகாரம், ஏதாவது வழிமுறை என்ன செய்யணுமா? என்ன சொன்னாதான் நாங்க அது மாரி நாங்க பண்ண முடியும். இன்னும் ஆண்டு ஆண்டு இப்படியே தள்ளி தள்ளி போயின்னு இருக்குது.
முயற்சி எடுக்க மாட்றாங்க. இதோ இன்னைக்கு முடிஞ்சு போச்சு, நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சு போச்சு, அவங்க வேலையை பார்த்து கிளம்பிடுவாங்க.
அது நீங்க தான் மனசுல, யாரோ மனசுல பூந்து நீங்க தான் வர வைக்கணும்.
நிர்வாகத்துக்கு உண்டான தைரியத்தை கொடுங்க, அதை துணிஞ்சு செய்யறதுக்கு.
இந்த வருஷம் எப்படி முடிச்சிடும்?
முடிச்சிடும் சொல்லு, முடிக்க போறேன்னு சொல்லு.
முடிய போறேன்.
கண்டிப்பா. முடிக்கிறதுக்கு முயற்சி எடுத்து சிறப்பா செஞ்சிடுறேன்னு சொல்லு.
வேற சொல்லுங்க.
அப்புறம் கேட்கறோம், கேட்கலாமா? கேள்வி கேட்கறோம், கேட்டுக்குமா உங்க குறைகள்லாம்.
வாத்தியம், வாத்தியம், வாத்தியம்.
சரி.